Kalasa Media நேயர்களுக்கு வணக்கம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஐயா அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும் மகிமைகளையும் நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கும் அவர் வாழ்க்கையில் நிகழ்த்தின அற்புதங்களை பார்க்க போகிறோம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களுடைய தோள்பட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு மூட்டை இருக்கும். அதனாலேயே அவர் வந்து மூட்டை சுவாமின்னு அழைக்கப்பட்டார். அந்த மூட்டையை எப்பவுமே அவர் வந்து தோல்லே தான் வச்சுருப்பார். நடந்து போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, பழனியை எப்பவுமே சுற்றும் போது அதை எப்பவுமே கையில் மாட்டிட்டு தான் இருப்பார். அந்த மூட்டையில் அப்படி என்ன தான் இருக்குன்னு பலருக்கும் சந்தேகம் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அவருடைய சில அன்பர்கள் மக்களுடைய பாவங்களை அவர் வந்து மூட்டையாக சுமந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிதான் ஒரு அன்பர் வந்து அந்த மூட்டையை வந்து அவ்வளோ சீக்கிரம் தூக்கிட முடியாது, ஒரு 100 கிலோவாச்சும் அந்த வந்து மூட்டை இருக்கும் அப்படின்னு அந்த அன்பர் சொல்கிறாரு. ஒரு நாள் அந்த அன்பர் வந்து அவரோட பர்த்டே வருது. ஸோ அதுக்கு வந்து சாமி கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கம்பட்டிக்கு வராரு. சாமியை பார்க்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜிலேபி வந்து வாங்கிட்டு போகிறாரு சாமியை பார்க்கறதுக்கு. சாமியையும் அவர் போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து அந்த ஜிலேபியை கொடுக்குறாரு. அவர் வந்து அதை வாங்கிட்டு, என்ன சாமி இப்போதான் வந்தியான்னு கேட்குறாரு. அதாவது அவருடைய பரிபாஷையில் வந்து இப்போதான் பிறந்தியா அப்படின்னு அர்த்தம். அவரும் ஆமான்னு சொல்கிறாரு. அந்த ஜிலேபியை வந்து அந்த பக்கம் வச்சுட்டு, இனிப்பு அப்புறம் இருக்கட்டும், நீ இந்த பக்கம் வந்து உட்காரு சாமி அப்படிங்கிறாரு. அவரும் போய் கட்டிலில் உட்காராரு. அந்த கட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை ஒன்று இருந்திருக்கு. அது கீழே விழுந்துருது. அதை பார்த்த சுவாமி வந்து, மூட்டை கீழே விழுந்துருச்சு, அதை எடு சாமி அப்படின்னு இருக்காரு. இவரும் இது எதனா ஒரு பேப்பரு துணி அந்த மாதிரி எதனா மூட்டையாக இருக்கும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே போய் அதை தூக்குறாரு. அவரால் அந்த மூட்டையை தூக்கவே முடியல, அவ்வளோ கனமாக அதை இருந்திருக்கு. அப்போதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, சுவாமி வந்து எல்லாரோடைய பாவ கணக்கையும் மூட்டையாக சுமக்கிறாரு, அதான் இவ்வளோ கனமாக இருக்குது, இதையா சாமி வந்து இவ்வளோ நாளாக தான் தோள்பட்டையில் சுமந்துட்டு இருந்தாரு அப்படின்னு ரொம்பவே வியந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் சுவாமி வந்து அவரை பார்த்து, என்ன சாமி தூக்க முடியலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரும் வந்து பரவாயில்ல சாமி அப்படின்னு சொன்னாலுமே வாய் வந்து கொஞ்சம் உளறி இருக்கு. அதுக்கப்புறம் சாமியோட அருளால் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த மூட்டையை வந்து அவர் தூக்கி வச்சிட்டு இருக்காரு. அப்போ சாமிகள் வந்து சொல்றாரு, இது வந்து பெரியவரோட மூட்டை, பத்திரமா வச்சுக்கோ அப்படின்றாரு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், பெரியவர்னு இவர் வந்து யாரை சொல்லுவார் சாமின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சித்தர் போகரை தான் சொல்லுவாருன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மூட்டையை பத்திரமா பார்த்துக்க சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சாமி வந்து நீ கொண்டு வந்த உருண்டையை எடுப்பான்னு இருக்காரு. இவருக்கு ஒரே சந்தேகம், உருண்டையா, நம்ம ஜிலேபி தானே கொண்டு வந்தோம், சாமி என்ன உருண்டைன்றாரு அப்படின்னு சந்தேகமாகவே அந்த பொட்டலத்தை எடுத்து பிரித்து பார்த்துருக்காரு. அதில் உண்மையாகவே ஆச்சரியம் காத்துட்டு இருந்ததுங்க. என்னன்னா அதில் லட்டு இருந்திருக்கு. ஜிலேபி எப்படி லட்டாச்சு, அவ்வளோ ஒரு ஆச்சரியம் இருந்து அவருக்கு ஒரு சந்தோஷம் வேற. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சாமியோட மூட்டையை வேற தூக்கிட்டோம், இப்போ ஜிலேபி லட்டாயிட்டு இருக்கு.
ஸோ இந்த மகிமையெல்லாம் பார்த்து அவருக்கு எப்படி வார்த்தையால் விவரிக்கிறதுனே தெரியல. மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம். பிறந்த நாள் அதுவுமா இந்த மாதிரி மகிமையை நான் கண்டதேன் அப்படின்னு ஒரு ஆனந்தம். அதுக்கப்புறம் அங்கே இருந்த அன்பர்களுக்கு எல்லாருமே அந்த இனிப்பை வழங்கிட்டு அவருமே சாப்பிட்டு சந்தோஷப்பட்டிருக்காரு. இந்த நிகழ்வு எல்லாத்தையுமே அவர் நம்ம கிட்ட சொல்லும் பொழுது என்ன சொல்றது, மனசு உருகி கண்ணீர் மல்க வந்து இதை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சுவாமிகள் வந்து எல்லாரோடைய பாவ கணக்கையும் வெவ்வேறு செயல்கள் மூலமா மூட்டையில சுமந்துட்டு இருக்காரு. சித்தர்கள் நினைச்சா மக்களுக்காக எதையும் செய்வாங்க. அரசாங்கம் நிகழ்த்தக்கூடிய பல நிகழ்வுகள், நலத்திட்டங்கள் இது எல்லாமே சித்தர்களோட அருளால நடக்குதுன்னே கூட சொல்லலாம். சித்தர்களோட அருள் பெற்ற பூமி வந்து நம்ம தமிழ்நாடு. கணக்கம்பட்டியை சேர்ந்த மூட்டை சுவாமி அவர்கள் வந்து கரும கடனை தீர்க்க வந்த வள்ளல்னு எல்லாராலுமே சொல்லப்படுறாரு. சித்தர்கள் நினைச்சா மக்களுடைய எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்து வைக்க முடியுங்க. ஏன் அரசாங்கம் நிகழ்த்தக்கூடிய பல நல்ல திட்டங்களை கூட அவங்களால கொண்டு வர முடியும். இப்படி அவங்களுடைய அருளும் ஆசியும் அதிகம் பெற்ற நாடு வந்து நம்மளுடைய தமிழ்நாடு. இதுல கனகம்பட்டியில இருக்கக்கூடிய மூட்டை சுவாமி அவர்கள் வந்து பலருடைய கருமை, அதாவது வாழ்க்கையோட கர்மாக்களை வந்து நீக்கக்கூடியவர். அவருடைய ஆசியும் அருளும் பெற்ற இந்த நாட்டுல வந்து அவர் பல நிகழ்வுகளை நிகழ்த்திருக்காரு. அதுல ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காரு. பழனிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு விவசாயி வந்து தொழில் நடத்துறதுக்காக, அதாவது அவர் வந்து ஒரு கோழி பண்ணை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதை நடத்துறதுக்காக அவர் வந்து பேங்க்ல வந்து கடன் வாங்கியிருக்காரு. அவரோட தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்திருக்கு. ஸோ அவர் உர உற்பத்திக்காக பக்கத்திலேயே மண்புழு உரம் தயாரிக்கக்கூடிய இன்னொரு இதுவும் வந்து ஆரம்பிச்சுக்காரு. இதோட மேற்கூரை வந்து பார்த்தீங்கன்னா தென்னை ஓலையால் ஆயிருக்கு. ஸோ அது மேலே வந்து மின்சார இணைப்புமே வந்து அது மேலேயே வந்து போயிருக்கு. ஸோ அங்கே சிலர் வந்து வேலையும் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இப்படி இருக்க அந்த ஓனரும் அவருடைய ஒய்ஃபும் வந்து ஒரு விசேஷத்துக்காக வெளியூருக்கு போயிடுறாங்க. வேலை ஆட்களும் அன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாகவே வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் அன்னைக்கு நைட்டு வந்து ரொம்ப பெரிய சூறைக்காற்று வீசியிருக்கு. அந்த காற்றுல வந்து என்ன பண்ணுங்கன்னா, மேல் வந்து நான் சொன்னேன் இல்லையா, மேலே தென்னங்கூரையால் இருந்தது, அது மேலேயே மின் இணைப்புமே வந்து போனதுனால இந்த பலத்த காற்றுல வந்து மின் வந்து அந்த மின் கம்பி வந்து கசிய ஆரம்பிச்சிருக்கு. அது அந்த கூரை மேலே பட்டு ஃபுல்லாகவே எரிஞ்சிட்ருக்கு. நைட் டைம் வேறு. ஸோ யாருக்குமே அந்த அளவுக்கு பெருசாக தெரியவும் இல்லை. ஸோ மொத்தமாக தீ பிடிச்சி அந்த கோழி பண்ணையே வந்து நாசமாயிட்டிருக்கு. கோழி எல்லாமே நெருப்பில் வந்து எரிஞ்சிட்ருக்கு. ஃபோன்லாம் அந்த காலத்தில் இல்லாத காரணத்தினால அந்த முதலாளிக்குமே சீக்கிரமாக தகவலும் சொல்ல முடியல. ஸோ அவங்க வந்த பிறகு தான் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தா அந்த முதலாளி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு. இது எனக்கு ஏதோ போதாத காலம், அதான் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ட்டு அவருக்கு முழுக்க முழுக்க நஷ்டம் அடைஞ்சுது. அதுக்கப்புறமா சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எரிஞ்ச இடம் இது, இதுக்கப்புறம் விருத்தி ஆகாது எப்படின்னு சிலர் வந்து சொல்கிறாங்க. பேங்க்ல வேற கடன் வாங்கியிருந்தாங்க. ஸோ கடன் தொல்லையுமே ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுது. எல்லார் மத்தியிலையும் ரொம்ப என்ன சொல்கிறது, செல்வாக்காக வாழ்ந்தவங்க, ரொம்ப மரியாதையாக வாழ்ந்தவங்க கடன்காரங்களால ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நோட்டீஸ் வீட்டுக்கு வந்துடுது. அவர் ரொம்ப மன உடைச்சலாயிடுறாரு.
இப்படி மன உடைச்சலுக்கு ஆளானவர் வந்து தற்கொலைக்கு முயற்சிக்கிறாரு. அவர் தற்கொலைக்கு முயற்சிக்கிறத சிலர் பார்த்து அவரை வந்து காப்பாத்திடுறாங்க. மருத்துவர்கள் எப்படியோ அவரை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவரை வந்து பார்க்கறதுக்காக அவர் வந்திருக்காரு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளை பற்றி அவர் கேள்விப்படுறாரு. அதுக்கப்புறம் சுவாமிகளை போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கறதுக்காக வராரு. அவரை பார்த்ததுமே சுவாமிகள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ பார்த்ததுமே அவர் கேட்குறாரு, ஏ கேனையாடா நீ அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ அவருக்கும் புரிஞ்சது, நம்ம சொல்லாமலே சாமிக்கு என் வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது அவர் தற்கொலைக்கு முயற்சி பண்ணார் இல்லையா, அதை தான் சுவாமிகள் வந்து அந்த மாதிரி கேட்குறாரு. அதுக்கப்புறம் சுவாமியை வந்து அந்த அன்பர் வந்து வணங்கி நிற்கிறாரு. சுவாமியும் அவரை பார்த்து, காலில் செருப்பு கடிச்சதுன்னா கழட்டி போட வேண்டியதானே, அதை எதுக்கு மாட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவரோட பரிபாஷைகள் தெரியும்ல, அந்த மாதிரி அவர்கிட்ட வந்து சில விஷயங்களை வந்து சொல்றாரு. சுவாமிகள் பரிபாஷையில என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செருப்பு கடிச்சா கழட்டி விட்டுட்டு போயேண்டா, இரவு போனா சூரியன் வரும்டா, அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போயிடும்டா, மெத்த வீட்டுக்காரன் உன்னுடைய இதை வாங்கிப்பான்டா, அதுக்கப்புறம் போய் உன் பொழப்ப பாருடான்னு சொல்லியிருக்காரு. சுவாமிகள் சொன்ன எல்லா விஷயத்தையுமே அந்த அன்பர் வந்து யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ 1996 ஆட்சியுமே மாறி இருக்கு. ஸோ ஆட்சிக்கு வந்தவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது ஆட்சிக்கு வந்தவங்க முதல் வேலையாவே கடன், அதாவது விவசாய கடனை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 7000 கோடி வந்து விவசாய கடனுக்காக தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதுல இவருக்கு வந்து, அதாவது இந்த விவசாயி இருக்கார்ல, கடன் பட்டிருக்காருல, இவரது வந்து 45 லட்சம் வந்து விவசாய கடன் வந்து தள்ளுபடி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஏரியால முதல் முதல்ல காற்றாலை வந்து வைக்கணுங்கிறதுக்காக ஒரு நபர் வந்து இவர் இடத்த பார்த்து அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருது. அப்பதான் இவருக்கு சாமி சொன்ன இன்னொரு விஷயமும் வருது, செருப்பு கடிச்சா செருப்பை கழட்டி விட்டு போயேண்டா அப்படின்னு. அப்போ இவருக்கு புரிஞ்சது, இந்த இடம் நமக்கு பிரச்சனையா இருக்குன்னா இந்த இடத்த வித்துடணும் தான் சாமி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு அமௌண்ட்டு கேட்குறாரு. அந்த அமௌண்ட்டையே அவங்களும் வந்து கொடுத்துட்டு அந்த இடத்த வாங்கிக்கிறாங்க. இவர் மிகப்பெரிய லாபத்தையுமே அடையிறாரு. மேலும் அந்த பணத்தை வச்சு வேற ஒரு இடத்துல இடம் வாங்கி தென்னை பண்ணை வந்து அவர் வச்சிருக்காரு. அது ரொம்பவே அவருக்கு லாபமா இருந்திருக்கு. ஸோ சுவாமிகள் சொன்ன மாதிரி பணக்காரன் வந்து அவர் இடத்தையும் வாங்கிட்டு இருக்காரு, அதுலேயும் அவர் லாபம் பாட்டுறாரு. அந்த பணத்தை வச்சு தென்னம்பண்ணை வச்சு அதுலேயும் அவர் லாபம் அடைஞ்சாரு. ஒரு உயிர் போக வேண்டியது அதுலேருந்து அவர் பிழைக்க வேண்டியிருந்திருக்கு. சுவாமியை பார்த்து தரிசிச்சின பிறகு அவர் வாழ்க்கையில் எவ்வளோலாம் கஷ்டம் இருந்ததோ எல்லாமே நீங்கி அவர் வாழ்க்கை அவ்வளோ சந்தோஷமாயிருக்கு. இந்த விஷயத்தை எல்லா அன்பர்கள்ட்டுமே சொல்லி இந்த அன்பர் ரொம்பவே மகிழ்ஞ்சிருக்காரு. இப்படி அவர் வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயங்களும் அன்பர்கள்ட்ட சொல்லி மனம் மகிழ்ந்திருக்காரு. என்னங்க, இன்னைக்கு வந்து நீங்க கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஐயா அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்களையும் நிகழ்வுகளையும் நான் சொல்லி நீங்க கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி அவருடைய அற்புதங்களை வரக்கூடிய வேற வேற வீடியோக்களில் நான் சொல்கிறேன். ஸோ அது எல்லாமே நீங்கள் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா கலச மீடியாவோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.